டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்டவேட்டுறதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரொட்டவேட்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு கோமதி ரொட்ட வேட்டருங்க முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையம் அருகில் வெள்ளாங்கோயில் அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க கோமதியில் முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய அபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே